மண்டபத்தை திறந்து வைத்தார்கள். அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கின்ற வகையில் தேனி புதிய பஸ் நிலையத்திற்கு பென்னிக்குக் ஜான் பென்னிக்குக் என்ற திருப்பெயரையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சூட்டினார்கள் என்பதை நான் இவர்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இருங்கப்பா, இருங்கப்பா.
கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு இருபோக சாகுபடியாகவும் ஒருபோக சாகுபடியாகவும் 6 மாவட்ட மக்களுடைய குடிநீர் தாகத்தை தீர்க்கின்ற முல்லை பெரியாறு அணை இந்த உலகம் உள்ளவரை நம்முடைய தியாக செம்மல் ஜான் பென்னிக்குக் அவருடைய புகழ் நிலைத்திருக்கும் என்பதனை நான் தெரிவிக்கிறேன்.
கேமரா ஏய் உள்ளுக்குள்ள ஒண்ணு வெட்டி எப்படி உள்ளே வருவாங்க.
என்ன கடந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி இதுவரைக்கும் 142 அடி தண்ணி தேங்கிட்டு இருந்தோம். கடந்த ஆண்டு வரைக்கும் தேங்கிட்டு இருந்தோம். இப்போ நீர் வரத்து இருந்தும் மழை இருந்தும் இந்த தடவை இந்த 142 அடி வரைக்கும் இன்னும் தண்ணி தேங்கல. அணையுடைய உறுதித்தன்மை வந்து இன்னும் நிலைநாட்டல.
நீங்க மேல போனா நம்ம என்ன பண்ண முடியும்?
முல்லை பெரியாறு சம்பந்தப்பட்ட நிகழ்வாக நான் பதில் சொல்கிறேன். இதே டாக்டர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் இந்த முல்லை பெரியாருடைய நீர்மட்டத்தினை அதனை பழுது பார்க்கின்ற நிகழ்வுக்காக 142 அடியிலிருந்து 136 அடியாக குறைக்கப்பட்டது. அனைத்து பழுது நீக்கும் பணியும் செய்து முடித்த பின் மணிமண்டபத்தை கட்டி முடித்திருந்தார்கள்.
கொஞ்சம் சாட்சி
மாண்புமிகு அம்மா அவர்கள் நேரடியாக வந்து இந்த மண்டபத்தை திறந்து வைத்தார்கள். அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கின்ற வகையில் தேனி புதிய பஸ் நிலையத்திற்கு பென்னிக்குக் ஜான் பென்னிக்குக் என்ற திருப்பெயரையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சூட்டினார்கள் என்பதை நான் இவர்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
உள்ளுக்குள்ள ஒண்ணு வெட்டி எப்படி உள்ளே வருவாங்க.
ஒருபோக சாகுபடியாகவும் 6 மாவட்ட மக்களுடைய குடிநீர் தாகத்தை தீர்க்கின்ற முல்லை பெரியாறு அணை இந்த உலகம் உள்ளவரை நம்முடைய தியாக செம்மல் ஜான் பென்னிக்குக் அவருடைய புகழ் நிலைத்திருக்கும் என்பதனை நான் தெரிவிக்கிறேன்.
என்ன கடந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி இதுவரைக்கும் 142 அடி தண்ணி தேங்கிட்டு இருந்தோம். கடந்த ஆண்டு வரைக்கும் தேங்கிட்டு இருந்தோம். இப்போ நீர் வரத்து இருந்தும் மழை இருந்தும் இந்த தடவை இந்த 142 அடி வரைக்கும் இன்னும் தண்ணி தேங்கல. அணையுடைய உறுதித்தன்மை வந்து இன்னும் நிலைநாட்டல.
நீங்க மேல போனா நம்ம என்ன பண்ண முடியும்?
முல்லை பெரியாறு சம்பந்தப்பட்ட நிகழ்வாக நான் பதில் சொல்கிறேன். இதே டாக்டர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் இந்த முல்லை பெரியாருடைய நீர்மட்டத்தினை அதனை பழுது பார்க்கின்ற நிகழ்வுக்காக 142 அடியிலிருந்து 136 அடியாக குறைக்கப்பட்டது. அனைத்து பழுது நீக்கும் பணியும் செய்து முடித்த பின் மணிமண்டபத்தை கட்டி முடித்திருந்தார்கள்.
கொஞ்சம் சாட்சி
மாண்புமிகு அம்மா அவர்கள் நேரடியாக வந்து இந்த மண்டபத்தை திறந்து வைத்தார்கள்.